கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் உங்களோடு கூட சேர்ந்து கர்த்தரை பாடி துதித்து மகிமைப்படுத்தி கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தர் நம்மை அழைத்து வந்திருக்கிறார் என்பதை நினைத்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படி அழைத்த அன்பு சகோதரன் சந்திரசேகர் அவர்களுக்கும் சபையார் யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் மறுபடியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த நாளில் ஒரு சில தேவனுடைய வார்த்தையை நாம் எல்லாருக்கும் பிரயோஜனம் உண்டாக வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் பிரயோஜனம் உண்டாகும்படி நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சங்கீத புஸ்தகம் 71 5வது வசனத்தை யாராவது படிங்க. சங்கீதம் 7.
கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே
நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி
என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர்.
என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். இந்த நாளில் நான் பார்த்தது என்னன்னா, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் நிறைய பேர் சபையில் இருக்கீங்க. நான் இப்படி பார்த்தது ரொம்ப கம்மி, சரியா? சிறு பிள்ளைகளும் வாலிபர்களும் நாம் இந்த அளவுக்கு பார்த்த சபை ரொம்ப குறைவு. இந்த அளவுக்கு வாலிபர்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கள் இந்த நாளில் தேவன் உங்களை தெரிந்து கொண்டு அவருடைய சபையில் வைத்து இருக்கிறாரு. இது மிகப்பெரிய பாக்கியம். கர்த்தர் உங்களை வரும் நாட்களில் வல்லமையாய் அதிகமாய் பயன்படுத்துவாராக. தாவீது சொல்கிறான், இந்த கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில முதிர் வயது வந்த பிறகுதான் அநேகர் தேடுறாங்க இல்லையா? என்ன பிரச்சனை வந்த பிறகுதான் கர்த்தரை தேடுறாங்க. ஏதாவது போராட்டம் வந்தா கர்த்தரை தேடுறாங்க. வியாதி வந்தா கர்த்தரை தேடுறாங்க இல்லையா? இல்லையா? அப்படித்தானே பார்க்குறோம். பிசாசு பிடிச்சிருச்சு, அவங்கள எங்க கொண்டு போறாங்க? சபைக்கு கூட்டு வராங்க இல்லையா? ஒரு வியாதி வந்துருச்சு, ஆஸ்பத்திரிலாம் கைவிட்டாங்க, அப்போ எங்க வராங்க? வா கடைசியில் ஆண்டவர்கிட்ட போவோம் அப்படின்னு வராங்க. இப்படி கடன் பிரச்சனை, தற்கொலை பண்ண போறாங்க, வா ஆண்டவர்கிட்ட வாங்க, கர்த்தர் உங்களை என்ன செய்வாரு? உங்க கடன் பிரச்சனையை தீர்ப்பார். அப்போ கர்த்தர்கிட்ட வராங்க. பிரியமானவர்களே, அவங்களுக்கும் கர்த்தர் தம்முடைய வல்லமையை மகிமையை வெளிப்படுத்தி அவருடைய பிரச்சனைகளை தீர்த்து தேவன் நல்லவர் என்பதை அவர் காண்பிக்கிறார். ஆனா தாவீது சொல்றான், என்ன சொல்றான்? கர்த்தராகிய ஆண்டவரே என் நோக்கம்.
நம்பிக்கையுமாயிருக்கிறீர். அப்போ இந்த உலகத்துல பணக்காரன் நம்புறோம், டாக்டர் நம்புறோம், எப்படி பெரிய ஆட்களை நம்புறோம். ஆனா தாவீது சொல்றான், நான் நீரே என் நம்பிக்கை. எத்தனை பேர் எப்படி சொல்லுவோம்? நீர் மாத்திரம் தான் என் நம்பிக்கை. மற்ற மனுஷர்கள் எல்லாம் கைவிட்டுருவாங்க, ஆனா ஆண்டவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். சிறு பிள்ளைகள் கவனிக்கீங்களா? விளங்குதா? நீங்க சொல்லணும், சிறு வயது முதல் நீர் என் நம்பிக்கை. எத்தனை சிறு பிள்ளைகள் சொல்லுவீங்க? கையை வைத்து பார்ப்போம். எப்படி இப்படி உயர்த்தணும். அப்போ இந்த நாள் முதல் நீங்க யார் நம்பணும்? கர்த்தரை நம்பணும். அடுத்த வசனம் படிங்க.
கர்ப்பத்தில் உற்பவித்தது
நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன்.
உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து
என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே.
என்னை எடுத்தவர் நீரே. உம்மை நான் எப்பொழுதும் துதிப்பேன்.
உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன்.
துதிப்பேன்.
வாலிபர்களே, சிறு பிள்ளைகளே, பெரியவர்களே, நீங்க கவனிக்கணும். கர்த்தர் நம்மை எப்ப தெரிந்து கொண்டார்? எப்ப?
தாயின் கருவில்.
தாயின் கயிற்றுல உருவாகும் முன்னே என்னை ஆதரித்தவர் நீர். தாயின் கருவுல தாய் சுமக்கலாம், ஆனா ஆதரிக்க முடியாது. தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பிள்ளைகள் கருவுல இல்லாம அழிஞ்சு போயிட்டாங்க தெரியுமா? 40 நாள், 50 நாள், 60 நாள், 3 மாசம் குழந்தை இறந்து போயிருது. ஆனா கர்த்தர் நம்மை சிறு வயது முதல் தாயின் கற்பத்தில் உருவாகும் முன்னே அவர் நம்மை ஆதரிக்கிறார். எனவேதான் அந்த நாள்ல நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இது எத்தனை பேர் நன்றியாய் உணர்கிறோம்? எத்தனை பேர் நன்றி இல்லை நிறைந்த இருதயத்தினால நமக்கு ஒரு குறையும் இல்லாம கர்த்தர் நம்மை பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து, உள்ளங்கையில ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்து வந்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நாம் என்ன செய்யணும்?
நன்றி சொல்லணும்.
நன்றி சொல்லணும், கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை பாடணும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, ஏதோ வந்தோம், ஊழியக்காரர் வந்தாரு, பாஸ்டர் வந்தாரு அப்படிங்கிறதுக்கல்ல. கர்த்தர் என் சிறு வயது முதல் மாத்திரம் இல்ல, என் தாயின் கருவுல உருவானது முதல் என்னை அவர் ஆதரித்தார். தாய் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். பாருங்க, இந்த உலகத்துல எத்தனையோ ஆதரவற்ற முதியோர் இல்லங்கள் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு வச்சு காப்பம் வச்சிருக்காங்க. ஆனா கர்த்தர் நம்மை எப்பவுமே ஆதரித்திருக்கிறார். தாயின் கருவிலே நம்மை ஆதரித்திருக்கிறார். நாம் இதை உணர்கிறோமா பிரியமானவர்களே? இதை என்னைக்காவது யோசித்து பார்த்திருக்கோமா? ஆனா தாவீது சொல்றான், எப்படி? நான் அப்பமே ஆதரிக்கப்பட்டேன். இப்படி கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். சரியா? அடுத்த வசனம் 9வது வசனம் படிங்க.
முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும்.
முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது. ஹல்லேலூயா. அப்போ அவன் தாயின் கருவுல கர்த்தரனை தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, ஆதரித்தார். முதிர் வயதிலும் என்னை கைவிடாதிரும். நிறைய பாருங்க, முதிர் வயதுல நம்மளை யார் பாதுகாப்பா, யார் நம்மளை உதவி செய்வா அப்படின்னு எத்தனை பேர் இருக்காங்க பார்த்துக்கலா? பார்த்துக்கலா? பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் உண்டு. இப்படி யாரெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆனாலும் தாவீது சொல்றான், எப்படி? முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும்.
தள்ளிவிடாமல்.
அப்போ முதிர்ந்த வயதுல கர்த்தர் தள்ளிட்டார்னா இவன் பரிதபிக்கப்படத்தக்க ஒரு நிலையில இருப்பான். தெரியுமா உங்களுக்கு? முதிர்ந்த வயதுல கர்த்தர் கைவிட்டு விட்டால் அவன் கைவிடப்பட்ட நிலையில் என்ன செய்வான்? இருப்பான் பிரியமானவர்களே. அப்போ அவங்கெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கணும்? இவன் கர்த்தரால் கைவிடப்பட்டவன், அப்படிதான், அதான் நிலைமை உண்மை. ஆனா தாவீது சொல்றான், முதிர்ந்த வயதிலும் ஆண்டவரே என்னை கைவிடாதே. அப்போ அப்படி யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்களை ஒருபோதும் அவர் என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். நிறைய பேர் இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படி வயசாயிட்டுனா நம்ம பிள்ளை நம்ம கவனிப்பானா? அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? சொத்தை அல்லது பேங்க்ல பணத்தை சேர்த்து வைப்போம். நீங்க பணமே சேர்த்து வச்சாலும் யாரும் உங்களுக்கு உங்களை கவனிக்காட்ட உங்க பணம் உங்களை என்ன செய்யாது? கவனிக்காது. பிரியமானவர்களே, கர்த்தர் தான் நம்மை கவனிக்கிறவர். எனவே கர்த்தர் தாயின் வயிற்றுல கருவில உருவாகும் முன்னே ஆதரித்தவர், முதிர் வயது வரைக்கும் அவர் தாங்கக்கூடிய நல்ல தகப்பனாய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? அவரை நீங்கள் ஆராதிக்க வேண்டும், அவரை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும், அவரை நீங்கள் தொழுது கொள்ள வேண்டும், அவருக்கே நம்முடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். அவரைத்தான் நான் எப்போதும் ஸ்தோத்தரிப்பேன், துதிப்பேன் என்று தாவீது சொல்கிறான். தாவீது மாதிரி கர்த்தரை துதித்த மனுஷன் வேற யாருமே கிடையாது தெரியுமா? தாவீது கர்த்தருக்கு பிரியமானவாயிருந்தான், கர்த்தருக்கு ஏற்றவனாயிருந்தான், அவருக்கு இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனாயிருந்தான். எனவே நம்முடைய எல்லா சூழ்நிலையிலும் நாம் கர்த்தரை என்ன செய்யணும்? துதிக்கணும், நன்றி செலுத்தணும், கர்த்தரை பாடணும், கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எத்தனை பேர் அப்படி பாடுவீர்கள்? சிறு வயது முதல், தாயின் கருவில உருவானது முதல் பாதுகாத்து வந்த கர்த்தரை முதிர் வயதிலும் என்னை காப்பாற்றுவார், என்னை ரட்சிப்பார், எனக்கு என் தேவைகளை சந்திப்பார். அப்படிப்பட்ட தேவன் எனக்கு தகப்பனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை நீங்கள் தேட வேண்டும், அவரை நீங்கள் ஆராதிக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை நீங்கள் உட்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். 88ஆம் சங்கீதம் 15வது வசனம் படிங்க. சங்கீதம் 88:15.
சிறு வயது முதல் நான் சிறுமைப்பட்டவனும்
சிறு வயது முதல் நான் சிறுமைப்பட்டவனும்
மாண்டு போகிறவனுமாய் இருக்கிறேன்.
மாண்டு போகிறவனுமாயிருக்கிறேன். பாருங்க, அவன் தாயின் கருத்துல உருவாகினார். ஆனா சிறு வயது முதல் என்னுடைய வாழ்க்கையில சிறுமைப்பட்டவன். உங்க வாழ்க்கையில தெரியும், நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தரை விட்டுருந்தோம். சிறுமையை நினைச்சிட்டு இருக்கோம் தவிர யாரை விட்டுருந்தோம்? ஆனா தாவீது சிறுமைப்பட்டாலும் யாரை விடல? கர்த்தரை விடல. உங்களுடைய வாழ்விலும் தாழ்விலும் நெருக்கத்தின் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் யாரை மட்டும் விட்டுறக்கூடாது. நிறைய பேர் துன்பம் வந்தோடனே, இவ்வளவு நாள் நான் கர்த்தரை ஆராதிச்சேன், கர்த்தரை தேடினேன், பைபிள் படித்தேன், சபைக்கு போனேன், கர்த்தரை நினைச்சார், என்னைய கைவிட்டாரு, காப்பாத்தல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனா தாவீது அப்படி அவர்கிட்ட யார்கிட்ட சொன்ன தெரியுமா? அவன் பிரச்சனை வரும்போதெல்லாம், போராட்டம் வரும்போதெல்லாம் அவன் எங்கதான் போனான்? கர்த்தருக்கு தான். அப்போ சிறு வயது முதல் யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறீர்களோ, நல்லா கவனிங்க, சிறு வயது முதல் விளங்குதா? சிறு பிள்ளைகள் விளங்குதா? சிறு வயது முதல் யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறீர்களோ உங்கள் முதிர் வயதிலும் கைவிடாதிருப்பார். வாலிப நாட்களிலும் கர்த்தர் கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். பிரியமானவர்களே, நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் சிறு வயதில் எடுக்கிற தீர்மானம், சிறு வயதில் எடுக்கிற உங்கள் வைராக்கியம், சிறு வயதில் எடுக்கிற தேவன் மீது கொண்டிருக்கிற அன்பு முதிர் வயது வரைக்கும் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? நடத்துவார். பிரியமானவர்களே, அந்த வசனம் திரும்ப படிங்க.
சிறு வயது முதல் நான் சிறுமைப்பட்டவனும்
சிறு வயது முதல் நான் சிறுமைப்பட்டவனும்
மாண்டு போகிறவனுமாய் இருக்கிறேன்.
மாண்டு போகிறவனுமாய் இருக்கிறேன்.
உம்மால் வரும் திகில்கள் என்மேல் சுமந்திருக்கிறது. நான் மனம் கலங்கியிருக்கிறேன்.
நான் மனம் கலங்குகிறேன்.
மனம் கலங்கிறேன்.
அப்போ மனம் கலப்பு வரலாம், வாழ்க்கையில குழப்பம் வரலாம், பிரச்சனை வரலாம்.
மனம்
ஆனா நம்ம யார்கிட்ட தான் பண்ணணும்? கர்த்தர்ட்ட தான் பண்ணணும். நம்ம மனுஷன்கிட்ட ஒரு காலம் போகவே கூடாது. பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் உங்க பிரச்சனையை பக்கத்து வீட்டுல சொல்றீங்க, யார்கிட்டயாவது சொல்றீங்க, யார்கிட்டயாவது புலம்புறோம். ஆனா யார்கிட்ட புலம்புகிறது? அவன் பாருங்க, கர்த்தர்ட்ட மட்டும் போக மாட்டான். இதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை. இனிமேல் நம்முடைய வாழ்க்கையில நம்ம பிரச்சனையை யார்கிட்ட மட்டும் தான் சொல்லணும், வேற யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்க வேற யார்கிட்டயாவது சொன்னீங்கன்னா கர்த்தர்ட்ட போய் சொல்லவே முடியாது. ஏன் அவர் சொல்லுவார், நீ எல்லார்ட்டையும் சொல்லிட்டீங்களாப்பா, அப்புறம் கடைசியில எல்லார்ட்டையும் சொன்னது போல ஏன்ட்டே வந்து சொல்ல வரையோ அப்படின்னு அவர் கேட்பார். சரியா? ஆனா நம்ம யார்கிட்ட மட்டும்தான் சொல்லணும்? கர்த்தர்ட்ட மட்டும்தான் சொல்லணும். அப்படி சொல்றவங்களாம் இனிமேல் என் பிரச்சனைய, என் போராட்டத்தை என் கர்த்தர்ட்ட மட்டும்தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்றவங்க மட்டும் அல்லேலூயா சும்மா பார்ப்போம்.
அப்ப யார்கிட்டையும் என்ன செய்யக்கூடாது? புலம்பக்கூடாது. யார்கிட்டையும் புலம்பக்கூடாது. கர்த்தர்ட்ட மட்டும்தான் சொல்லணும். பிரியமானவர்களே, அப்படி சொல்வீர்களானால் உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற உறவு பலப்படும். அவர் உங்களை நம்புவார். அவர் உங்களை என்ன செய்வாரு? நம்புவார். நம்ம கர்த்தரை நம்புறது மாத்திரம் இல்ல, அவர் நம்மளை நம்புகிறார். அதான் மெகா மேட்ரு. தாவீதை கர்த்தர் நம்பி இருந்தார், சரியா? யோசேப்ப மரியாள கர்த்தர் நம்பி இருந்தார். மரியாள நம்புறபடினால்தான் மரியாட்ட இயேசுவை கொடுத்தார். அல்லேலூயா. அவ அந்த பிள்ளைய சரியா வளர்க்க மாட்டா அப்படின்னு தெரிஞ்சா யோசேப்பு மரியாட்ட இயேசுவை ஒப்பு கொடுத்திருப்பாரா? எனவே கர்த்தர் நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்க வேண்டுமானால் நாம் கர்த்தர் மீது நம்பி இருக்க, கர்த்தர் மீது மாத்திரமே நம்பி நாம் நம்பிக்கையா இருக்க வேண்டும். நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் யாருக்கு சொல்லணும்? கர்த்தர்கிட்ட மட்டும்தான் சொல்லணும். இது கர்த்தர் எனக்கு இப்போ தந்த ஒரு வெளிச்சம். பேசிக்கிட்டு இருக்கும்போதே கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நானும் உங்களை மாதிரி நிறைய பேர் மனுஷங்கிட்ட நெஞ்சிருக்கேன், புலம்பி இருக்கேன். கர்த்தர் என்ன எனக்கு இப்படி என் வாழ்க்கையில் என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நான் பலர்கிட்ட நெஞ்சிருக்கேன், புலம்பியிருக்கேன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ யார்கிட்டையும் நினைச்சக்கூடாது, புலம்பவே கூடாது. உன் பிரச்சனையை யார்கிட்டையும் நினைச்சக்கூடாது, பேசவே கூடாது. பிரியமானவர்களே, எனவே இப்படிப்பட்ட கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிங்க. அங்க பவுல் சொல்கிறார் புதிய ஏற்பாட்டில், அப்போஸ்தலர் 26:4,
நான் என் சிறு வயது முதற்கொண்டு என் சிறு வயது முதற்கொண்டு
நான் என் சிறு வயது முதற்கொண்டு
எருசலேமிலே என் ஜனத்தாருக்குள்ளே இருந்தபடியால் ஆதி முதல் நான் நடந்த நடக்கையை யூதர் எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள்.
அப்ப யூதர்கள் எல்லாரும் என் நடக்கையை சிறு வயது முதல் அறிந்திருக்கிறார்கள். பிள்ளைகளே, வாலிபர்களே, கவனியுங்கள். உங்களுடைய நடக்கையை இந்த சுற்றில் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரும் அறிந்திருக்கிறார்கள். எத்தனை பேர் புரியுது? அப்போ உங்களுடைய நடக்கை எல்லாவற்றையும் இந்த ஊரில் உள்ளவங்க என்ன செய்யாங்க? பார்க்கிறார்கள். நீங்கள் எப்படிப்பட்ட நடக்கை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை இந்த ஊரார் என்ன செய்கிறாங்க? பார்க்கிறான். பவுல் சொல்றான், என் நடக்க சிறு வயது முதல் யூதர்கள் எல்லாருக்கும் என்ன செய்யும்? தெரியும். அப்படியானால் நாம் எப்படிப்பட்ட ஒரு நடக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில தாறுமாறு, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை, நம்முடைய வாழ்க்கையில போராட்டம் வரும்போது நாம் எப்படி நடக்கிறோம் என்பதை மற்றவங்க என்ன செய்யாங்க? பார்க்கிறாங்க. அந்த உணர்வு நமக்கு இருக்கிறதா பிரியமானவர்களே? வாலிபர்களே, சிறு பிள்ளைகளே, முதியவர்களே, நீங்க கொஞ்சம் கவனிங்க. நம்முடைய நடக்கையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வார்த்தையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். மாத்திரம் அல்ல, ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு முன்பாக நம்முடைய சாட்சி எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல சாட்சியுடையவர்களாய் இருக்க வேண்டும். அந்த வசனத்தை திரும்ப படிங்க.
நான் என் சிறு வயது முதற்கொண்டு
நான் என் சிறுவயது முதற்கொண்டு எருசலேமிலே
எருசலேமிலே என் ஜனத்தாருக்குள்ளே இருந்தபடியால் ஆதி முதல் நான் நடந்த நடக்கையை
ஆதி முதல் நான் நடந்த நடக்கையை. இப்போ பிரியமானவர்களே, சிறுவயது முதல் நம்மளுக்கு என்ன இருக்கு? ஒரு நடக்கை இருக்கிறது. அந்த நடக்கையை எல்லாரும் என்ன செய்யறாங்க?
யூதர்.
பார்க்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சாட்சி உள்ள நடக்கை நமக்கு என்ன செய்யும் வேண்டும் பிரியமானவர்களே. எனவே சிறுவயது முதல் என்னை கர்த்தர் தெரிந்து கொண்டார். தாயின் கருவில உருவாகும் முன்னே கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். அப்படியானால் பிரியமானவர்களே, ஒரு நோக்கம் உண்டு. உங்கள் ஒவ்வொருவரை குறித்தும் ஒரு நோக்கமும் ஒரு திட்டமும் உண்டு. எனவேதான் கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை மீட்டிருக்கிறார், அவருடைய பிள்ளைகளாய் இந்த பூமியில வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இதை கொஞ்சம் நம்ம அடிக்கடி யோசிக்கணும். எப்போதாவது யோசிக்கல, எப்போதும் இதை என்ன செய்யணும்? யோசிக்க வேண்டும். நீங்க இதை யோசிக்கும் போது கர்த்தர் உங்களோடு இடைபடுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் படி.
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாகத்தக்கதாக
விசுவாசத்தினாலே ஞானமுள்ளவனாய்.
தக்க
அப்போ ரட்சிப்புக்கேற்ற ஞானம் நமக்கு வேண்டும். நாம் ரட்சிக்கப்பட்டோம், ஆனா என்ன வேணும்? ஞானம், ரட்சிப்புக்கேற்ற ஞானம். நம்முடைய வாழ்க்கையில நான் சபைக்கு போறேன், ரட்சிக்கப்பட்டேன், நான் 18 வயசுல ரட்சிக்கப்பட்டேன், 12 வயசுல ரட்சிக்கப்பட்டேன், 20 வயசுல ரட்சிக்கப்பட்டேன், அல்லது 40 வயசுல ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ரட்சிக்கப்பட்ட மட்டும் போதாது, ரட்சிப்புக்கேற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்கதாக
ஞானம். பரிசுத்த வேத எழுத்துக்களை
பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும்.
நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும்.
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும் சொல்லுங்க? யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும். அப்போ உங்க ஒவ்வொருவருக்கும் என்ன தெரியணும்? சிறு வயது முதல் இந்த பரிசுத்த வேத எழுத்துக்களை நீங்க என்ன செய்யணும்? அறிந்திருக்க வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். அப்போ பிள்ளைகளா இருக்கும்போது எதை படிக்கணும்?
வேதாகமம்.
வேத வசனத்தை நீங்க படிக்கணும், வாசிக்கணும், அதை தியானிக்கணும். அப்போ முதிர் வயதிலையும் அது உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், புத்தியை கொடுக்கும், தெளிவை கொடுக்கும். எனவே சிறு வயதில் இருக்கும்போது வாலிபர்களே, சிறுவர்களே, கொஞ்சம் கவனிங்க. கவனிக்கா, போரடிக்கா, நான் புதுசு பேசுறது விளங்கலையா? விளங்கலையா? விளங்குதா? அப்போ சிறு வயது முதல் நமக்கு வாஞ்சையும் விருப்பமும் எது மேல இருக்கணும்?
பரிசுத்த வேத எழுத்துக்களின் மீது இருக்க வேண்டும். அப்படியானால் நீங்கள் ஒரு தீமோத்தேயுவை போல, ஒரு தீத்துவை போல வாழ முடியும், தேவனுக்கென்று ஊழியத்தை செய்ய முடியும் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் கவனிக்க வேண்டியது, சிறு பிராயம் முதல் வேத எழுத்துக்களை என்ன செய்யணும்? பரிசுத்த வேத எழுத்துக்களை என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் கர்த்தர் தெரிந்து கொண்ட, கர்த்தர் உங்களை முன்குறித்த நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா உலகத்துல போல எத்தனையோ பேர் பிறக்கிறாங்க, வாழ்றாங்க, கடைசியில் என்ன செய்யறாங்க? அழிஞ்சு போயிடுறாங்க. அப்படி வாழ்வதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை பிரியமானவர்களே. லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம், லூக்கா 2:42 படிங்க.
12 வயதான போது
யாருக்கு? இயேசுவுக்கு 12 வயதான போது
அவர்
அந்த பண்டிகை முறைமையின்படி எருசலேமுக்கு போய் பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பி வருகிற போது பிள்ளையாகிய இயேசு எருசலேமிலே இருந்து விட்டார்.
எங்க இருந்து விட்டாரு? அவர் தேவாலயத்திலே இருந்து விட்டார். சரியா? தேவாலயத்திலே பண்டிகையில எல்லாம் பண்டிகை கொண்டாடி போயிட்டாங்க. ஆனா இவர் எங்க இருந்தாரு? எருசலேமிலே தேவாலயத்திலே தங்கி விட்டார். நீங்களும் அப்படி எல்லாரும் பண்டிகை கொண்டாடி சாப்பிட்டு ட்ரெஸ் போட்டு போனாலும் நீங்க எங்க இருக்கணும்? தேவனுடைய ஆலயத்திலே தங்கி இருக்கணும். தேவனுடைய ஆலயம் எது? நாம் தான் தேவனுடைய ஆலயம். அப்போ உங்க சரீரத்தை குறித்து, உங்களுடைய ஆவியை குறித்து நீங்கள் கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்போ நீங்க இதிலே தங்கி இருக்கும்போது பரிசுத்த வேத எழுத்துக்கள் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இதிலே தங்கி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பரிசுத்தமாக இருக்கும், பரிசுத்தமாக இருக்கும், நீதியாய் இருக்கும், தெய்வ பயமாய் இருக்கும். இந்த உலகத்துல எல்லாரும் உங்களை பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட தேவ பக்தி உள்ள, தேவ பயம் உள்ள ஒரு வாலிபனை, ஒரு வாலிப ஸ்திரியை பார்க்கிறது அரிது என்று உங்களை தேடி அநேகர் வருவார்கள். உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு மகிமையா இருக்கும். வாசிங்க அடுத்து.
இது அவருடைய தாயாருக்கும் யோசேப்புக்கும் தெரியாதிருந்தது.
அப்போ அப்பா அம்மாவுக்கு தெரியணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க வேதத்தை வாசிப்பது, ஜெபிப்பது, தேவனை தேடுவது உங்க தாய் தகப்பனுக்கு தெரிய வேண்டும்ன்ற அவசியமே இல்லை. நீங்க அப்படி தேவனை என்ன செய்யலாம்? தேடலாம். ஒருவேளை கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். மனைவி தெரியாம நீங்க கர்த்தரை தேடலாம், வேதத்தை படிக்கலாம், தேவ சமூகத்துக்கு போகலாம். அதே மாதிரி மனைவி தேவனை தேடலாம். அப்படி தேடுவீர்களானால் உங்க வாழ்க்கையில மிக ஆசீர்வாதமான காரியங்களை நீங்கள் பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும். அடுத்து வாசிங்க.
அவர் பிரயாணக்காரரின் கூட்டத்திலே இருப்பார் என்று அவர்கள் நினைத்து ஒரு நாள் பிரயாணம் வந்து உறவின் முறையாரிடத்திலும் அறிமுகமானவர்களிடத்திலும் அவரை தேடினார்கள். காணாததினாலே அவரை தேடிக்கொண்டே எருசலேமுக்கு திரும்பி போனார்கள்.
அவங்க எங்க போயிட்டாங்க? எருசலேமுக்கு வந்துட்டாங்க. இப்போ ஒருவேளை ஒரு பிள்ளைய காணும்னா அந்த பெற்றோர் நினைப்பாங்க, இவன் யாரு கூட இருப்பான்? இல்லையா சினிமா தேட்டரில் இருப்பானா, இல்லையா புரோட்டா கடையில் இருப்பானா, இல்லை இல்ல ஃப்ரெண்டு வீட்டில் இருப்பானா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஆனா இவங்க தேடி எங்க போயிருக்காங்க? இவன் எங்க இருப்பான்? அப்போ வாலிபர்களே, பிள்ளைகளே, உங்களை குறித்து உங்க பெற்றோர் நினைக்கணும். இவன் காரணம் எங்க இருப்பான்? சர்ச்சில் இருப்பான், அல்லது
பார்த்துட்டேன்.
ஊழியக்காரன் கூட இருப்பான், இல்லது வேதத்தை எடுத்திருப்பான். இப்படிப்பட்ட ஒரு சாட்சி நமக்கு வேண்டும். சரியா? இவனை காரணம்னா எங்க இருப்பான்? பைபிளை படிச்சுட்டு இருப்பான், இல்லாட்ட தேவாலயத்தில் இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உங்களுக்கு உதவி செய்யும். சரியா? வாசிங்க.
3 நாளைக்கு பின்பு
3 நாளைக்கு பின்பு. எத்தனை நாளைக்கு பின்னாடி? 3 நாள். எத்தனை வயசுல? 12 வயசுல 3 நாள் எங்க இருந்தாரு?
அவர் தேவாலயத்தில்
தேவாலயத்தின் நடுவுல போதகர் நடுவிலே உட்கார்ந்து
போதகர் நடுவில் உட்கார்ந்து அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள்.
கேட்கவும். அப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு? பாஸ்டர் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. அடுத்து அவங்கள கேள்வியும் கேட்டிருக்காரு. அப்படித்தான் இருக்கு. வினாவும் கொண்டாருன்னு அர்த்தம். 12 வயசுல இயேசு யார்கிட்ட கேள்வி கேட்டாரு? போதகர்கிட்ட கேள்வி கேட்டாரு. பைபிளை படிக்காம கேள்வி கேட்க முடியுமா? பைபிளை படிக்காம கேள்வி கேட்க முடியுமா? இன்னும் இப்படி இருக்கு இன்னும் சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்கணும்னா பைபிள் தெரியாம 12 வயசுல கேள்வி கேட்க முடியாது. அப்போ 12 வயசுக்கு முன்னாடியே எதை படிக்கணும்? 12 வயசுக்கு முன்னாடியே படிக்கணும். விளங்குதா பிள்ளைகளே? அப்போ 12 வயசுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன தெரியணும்? வேதம் தெரிய வேண்டும். இப்படி தெரிந்தால் உங்க வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். 12 வயசுலே இயேசு வேதத்தை அவ்வளவு நேசித்து வாசித்து அதுல கற்று கேள்வி கேட்டிருப்பான்னு சொன்னா, பிரியமானவர்களே, 40 வயசு 50 வயசு இருக்கும்போது அப்ப நாம் எந்த அளவுக்கு வேதத்தை படிக்கணும், எந்த அளவுக்கு வேதத்தை கற்றுக்கொள்ளணும்? நம்ம கற்றுக்கொள்கிறோமா? நம்ம என்ன நினைக்கிறோம்? நியாயத்துக்கெல்லாம் போனால் அவங்க ஒரு வசனத்தை படிப்பாங்க, அதை கேட்டு வந்து நாம் என்ன செய்கிறோம்? வாழணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, அப்படி அல்ல. 12 வயசுல நீங்கள் வேதத்தை படித்து மற்றவர்களுக்கு என்ன செய்யணும்? அதை குறித்து பேச வேண்டும், அதை குறித்து கேட்க வேண்டும், அதை குறித்து அறிவிக்க வேண்டும். அவன் தீமோத்தேயு சொல்லும்போது சிறு வயது முதல் பரிசுத்த வேத எழுத்துக்களை அவன் கற்று அறிந்தவன். எனவே நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய சந்ததியும் வேதத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கும். அந்த அளவுக்கு தேவனுடைய நம்முடைய வாழ்க்கையில பிரகாசம் இருக்கும். அந்த அளவுக்கு தேவனுடைய மகிமை இருக்கும். வேதத்தை யாரெல்லாம் சுமக்கிறாங்களோ அவங்கள கர்த்தர் சுமப்பார். அல்லேலூயா. நீங்க வேதத்தை கீழே போட்டீங்கன்னா அவர் உங்களை கீழே போட்டுருவார்.
எனவே வரும் நாட்கள்ல செய்தி விளங்குச்சா உங்களுக்கு? புரோஜனமா இருந்துச்சா? எனவே ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, இந்த நாள் முதல் நான் என் வேதத்தை நான் நேசிப்பேன், நான் வாசிப்பேன், அதை தியானிப்பேன். உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி, உலகத்தில் நீங்கள் செல்லப்பான் பிறந்தீங்கன்னா என்ன மரமும் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒரு நாள் காணாம போகும். ஆனால் ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். உலகத்தில் எல்லாம் உங்களை கைவிட்டாலும் அவர் உங்களை என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். அவர் கைவிடவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, தெளிவாய் இந்த நாட்களில் ஒரு தீர்மானம் எடுங்க. என்ன தீர்மானம்? சிறு பிள்ளைகளாய் இருக்கிற நாம், வாலிபர்களாய் இருக்கிற நாம், முதியோர்களாய் இருக்கிற நாம், முதிர் வயதிலும் என்னை கைவிடாதிரும் என்று சொன்னானே, முதிர் வயதிலாய் இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவரே இந்த நாளிலாவது ஒரு வார்த்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், நான் உம்முடைய வேதத்தை நான் வாசிப்பேன், அதை தியானிப்பேன், நான் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிப்பேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில ஊரில் பார்த்தீங்கன்னா ஆலமரத்து அடியில் உட்காந்து பெரியவர்கள்லாம் உட்காந்து வயசானவங்கள்லாம் உட்காந்து பண்டைய கதை என்ன கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பான். வேதத்தை படிக்கிறது யாரு? அந்த காலத்தில் படிக்க தெரியாதவங்க உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் படிக்க தெரிந்தவங்க நாம் வேதத்தை உட்கார்ந்து வாசிப்போமானால் நம்முடைய வாழ்க்கை நம்முடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும், முன்மாதிரியாக இருக்கும். பிரியமானவர்களே, அநேகர் தேவபக்தியாய் நடப்பதற்கு ஒரு நல்ல ஒரு முன் உதாரணமாக இருக்கும். எனவே சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் வரைக்கும் நாம் தேவனை அறிந்தவர்களாய், தேவனை தேடுகிறவர்களாய், வேதத்தை நேசிக்கிறவர்களாய் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்க முடியும். பவுல் கலாத்தியர்ல சொல்கிறார். கலாத்தியருக்கு நிற்போம். கலாத்தியர் 14, 1:14 15. கலாத்தியர் 1:14 15.
என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும்
என் ஜனத்தாரில் என் வயதுள்ள அநேகரை பார்க்கிலும்
அநேகரை யூத மார்க்கத்திலே தேறினவனாய்
தேறினவனாய். இதுல தேறினா? வேதத்துல தேறினா. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எதுல செய்யணும்? வேதத்துல தேறினவனாய்
என் பிதாக்களுடைய பாரம்பரிய நியாயங்களுக்காக மிகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவனாயிருந்தேன்.
இருந்தேன்.
அப்படியிருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்த முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன்.
அப்படி இருந்தும் அவர் எப்பவுமே அழைத்திருக்கிறார்? தாயின் கருவிலே பிரித்தெடுத்திருக்கிறார். யோசிக்க முடியுதா?
எத்தனை பேர் யோசிக்கிறீர்கள்? என்னை அவர் தாயின் கருவிலே அழைத்து பிரித்தெடுத்து இருக்கிற தேவன் இந்த கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்கு தெரிந்து கொண்டார் என்று சொல்கிறார். எனவே நீங்கள் எல்லாரும் தற்செயலாய் பிறந்தவர்கள் அல்ல, தற்செயலாய் சபைக்கு வந்தவர்கள் அல்ல, தற்செயலாய் சபைக்கு வார்த்தையை கேட்பவர்கள் அல்ல. கர்த்தர் உங்களை இணைந்திருக்கிறாரு, தாயின் கருவிலே தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட நல்ல தேவனை நாம் அறிந்து இந்த பூமியில் அவரை ஆராதிப்போமானால் அநேகருக்கு வெளிச்சமாயிருப்போம், அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருப்போம். கர்த்தர் உங்களை உயர்த்தி அநேகருக்கு நல்ல பயனுள்ள பாத்திரமாய் அவர் பயன்படுத்துவார். ஆமென். நாம் யாவரும் கண்களை மூடி ஒரு நிமிஷம் அவரை நோக்கி பார்ப்போம். தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை தெரிந்தெடுத்த நல்ல பிதாவே, இந்த நாள் நீர் எங்களுக்கு தந்த நல்ல நாள். எனவே உம்முடைய வேதத்தை தியானிக்க சிறு வயது முதல் நீர் என்னை தெரிந்து கொண்டிருந்து தாவீது அறிந்த பிரகாரம் நாங்கள் அறிந்து கொள்ளவும், தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பூமியில 12 வயதிலே காத்திருந்து போதகர்கள் நடுவில் வேத வார்த்தையை குறித்து தியானித்தது போல நாங்களும் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் வேதத்தை தியானிக்க நேசிக்க ஆண்டவரை எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் கேட்ட வார்த்தையின்படி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழ கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.